அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையில உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் 125ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம். பர்வதங்கள் எருசலேமை சுற்றி இருக்குமா போல் கர்த்தர் இது முதல் தமது ஜனத்தை சுற்றிலும் இருக்கின்றார். என்ன அற்புதமான ஒரு பாதுகாப்பு பார்த்தீர்களா? எருசலேமை சுற்றிலும் பர்வதங்கள் இருக்கின்றன. அதே போல கர்த்தர் வானத்தை பூமி உண்டாக்கிட தேவாதி தேவன் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கின்றார். போர்ட் கோனஸ் என்கிற அந்த இடம் அமெரிக்க தேசத்தில் தங்க கட்டிகளை பாதுகாத்து வைக்கிற ஒரு இடமாக இருக்கின்றது. அதன் அருகில் யாருமே நெருங்க முடியாது. கிரேனைட், காங்கிரீட் போன்ற பாதுகாப்பான கட்டடங்களை கட்டி வைத்திருக்கின்றார்கள். அதை சுற்றிலும் இரும்பு வேலி அடைத்து மிகப்பெரிய பாதுகாப்பு வைத்திருக்கின்றார்கள். அதோடு இராணுவ வீரர்கள் அதை சுற்றிலும் முகாமிட்டிருக்கின்றார்கள். யாரும் கிட்ட நெருங்க முடியாது. அவ்வளவு பெரிய பாதுகாப்பாக அந்த தங்க கட்டிகள் வைக்கிற இடம் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றன. உலகத்திலே ஒரு நாட்டிலே அந்த தேசத்து தங்க கட்டிகளை பாதுகாப்பதற்கு எவ்வளவு பெரிய பாதுகாப்பு இருக்கும் என்றால், கடவுளுடைய பிள்ளைகளாகிய உங்களையும் என்னையும் பாதுகாப்பதற்கு ஆண்டவரே ஒரு கோட்டையாக இருக்கின்றார். மலைகள் எருசலேமை சுற்றி இருக்குமா போல் இருக்கின்றார். உனக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கின்றார். அன்பான கடவுளுடைய பிள்ளைகளை, நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்கள் தைரியமாயிருங்கள். 32ஆம் சங்கீத 10ஆம் வசனத்தில் சங்கீதக்காரன் சொல்கிறான், கர்த்தருடைய கிருபை அவளை சூழ பாளையம் இறங்கியிருக்கின்றது. கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லுகின்றார். உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு. அம்மா, நோய்கள், பேய்கள், பிசாசுகள், போராட்டங்கள் நெருங்காதபடி, ஆபத்துகள் நெருங்காதபடி தேவன் ஒரு பெரிய பாதுகாப்பாய் இருக்கின்றார். அவரை பாதுகாக்க வைக்க வேண்டும். எலிசா வாழ்ந்த காலத்திலே சீரியாவுடைய படைகள் எலிசாவை பிடித்து விட வேண்டும் என்று சொல்லி சீரியா ராஜாவுடைய கட்டளையின்படி எலிசா தங்கியிருந்த அந்த மலைகள் முழுவதையும் சூழ்ந்து விட்டார்கள் சீரியாவுடைய படைகள். காலையிலே கேயாசி எழும்பி அந்த படைகளை பார்க்கின்றார். கேயாசி பயந்து போனான். ஆண்டவரே, நாம் என்ன செய்வோம் என்று கேயாசி அந்த படைகளை சொல்லி எலிசாவிடத்தில் சொல்லுகின்றார். எலிசா கேயாசி கண்களை திறக்கும்படி ஜெபம் பண்ணுகின்றார். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை பார்க்கின்றோம். அந்த மலையை சுற்றிலும் பயங்கரமான இராணுவங்கள், அக்னி ரதமான குதிரைகள், அக்னிமயமான காரியங்கள் மலை முழுவதிலும் மறைந்திருக்கின்றது, நிறைந்திருக்கிறது. அக்னி குதிரைகள், அக்னி ரதங்கள் மலையை சுற்றிலும் எலிசாவை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றது.
கேயாசி கண்ணை ஆண்டவர் திறந்த பொழுது அந்த அக்னிமயமான ரதங்களையும் குதிரைகளையும் கண்டு ஆச்சரியப்பட்டு போனான். ஆம், உங்களை சுற்றிலும் என்னை சுற்றிலும் ஒரு பெரிய பாதுகாப்பு இருக்கின்றது. ஒரு நாளும் ஆண்டவரிடத்திலே, ஆண்டவரே என்னை சுற்றிலும் தங்கிருங்க ராஜா, நான் உம்மை நம்புகிறேன், உம்மை நம்புகிறேன் ஆண்டவரே என்று சொல்லுங்கள். உங்களை சுற்றி ஒரு பெரிய பாதுகாப்பாக இருப்பார். தீமைகள் அணுகாமல், நாசமோசம் அணுகாமல் உங்களை பாதுகாப்பது மாத்திரமல்ல, எல்லா வகையிலும் உங்களை ஆசீர்வதித்து அந்த பரமக்கானானுக்குள்ளே கொண்டு போய் நிச்சயமாகவே சேர்ப்பார். தைரியமாயிருங்கள். ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும். நோய் நொடியின்றி, பேய் பிசாசு அணுகாமல், தீமைகள் அணுகாமல், நாசமோசம் அணுகாமல் பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே. பொல்லாத உலகத்தில் வாழுகிறோம். எங்கு பார்த்தாலும் நோய்கள், எங்கு பார்த்தாலும் பிசாசின் போராட்டங்கள், மந்திர தந்திரங்கள், பொல்லாத மக்களுடைய ஆண்டவரே குமுறல்கள் ஆண்டவரே எங்களை சுற்றிலும் இருக்கிறதப்பா. ஆனால் நீர் எங்களை சுற்றிலும் ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கிறீர். பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் பாதுகாப்பாக இருக்கிறது போல இந்த பிள்ளைகளை சுற்றிலும் ஒரு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று பாரத்தோடு ஜெபிக்கிறேன். நீர் அப்படியே செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.